வணக்கம் நேர்களே, நமது சத்தியம் தொலைக்காட்சியின் நேருக்கு நேர் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் என பன்முக தன்மை கொண்டவர் மூத்த அரசியல்வாதி திரு கங்கை அமரன் வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம்.
வாங்க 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 வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க வந்தா தானே கலகலன்னு இருக்கும்.
ரொம்ப thanks மாப்ள.
வணக்கம்.
ஆ வணக்கம்.
நான் பாட்டுக்கு உங்களுக்கு வரவேற்றுக்கிறேன், நீங்க பாட்டு கடவுள் வேண்டிங்கிறீங்க.
இல்லை, என்ன நடக்கும், என்னதான் நடக்கும்?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஐயோ,
எனக்கு தான் உங்களை பார்த்தா பயமா இருக்கு.
இல்லை இல்லை இல்லை,
ஒரு மாதிரி சவுண்டு கொடுத்து கத்துவீங்களே, ஏய் எப்படி எப்படி?
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
கோவமெல்லாம் எனக்கு வராது.
ஒரு முறை வந்துச்சு கோவம்.
கேட்கக்கூடாத கேள்விகள் கேட்க கேட்டால் அவ்வளோதான். கேட்கக்கூடாத கேள்விகள் கேட்டால் அவ்வளோதான். நான் அவ்வளோ அவ்வளோதான்.
என்ன என்ன மிரட்டுறீங்களா?
ஏய், இந்த இந்த பாரு, என்ன ரவுடித்தனமா பேசிக்கிட்டு இருக்க?
ரவுடிதாயா, இல்லாட்டினா தொழில் பண்ண முடியுமா?
இளையராஜா கங்கை அமரன் சொன்னாவே ஒரு காலத்துல ஹார்மோனியம் பெட்டி வச்சுக்கிட்டு தெரு தெருவா பாடி இருந்தாங்க. இன்னும் வெளிப்படையா சொல்ல போனா தெரு தெருவா பாடிக்கிட்டு பிச்சை எடுத்திருந்தாங்க.
எவன் சொன்னா பார்த்தா நான் வந்து
அசிங்கமா கேட்பேன், ரொம்ப பச்சையா இருக்கும்.
மற்றவர்கள் செய்யக்கூடிய அநியாயங்களை பாடல்கள் மூலமாக வெளிப்படுத்தணுமே தவிர
சும்மா அவனை பாடிருக்க மாட்டேங்க. காசு தானே பாடிருப்பீங்க, அப்புறம் என்ன, எல்லாம் ஒண்ணு தானே.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
மற்றபடி கோவம் ஒண்ணும் இல்லையா? கோச்சிக்காதீங்க.
கோவம் வராது சார் எனக்கு.
ஏன்னா நான் கொஞ்சம் பயந்த சுபாவம்.
எதுக்கு கோவிக்கணும்? சும்மா அதெல்லாம் கோவம்லாம் வராது. நீ கேளு, நீ கேளு.
பார்த்தாலே தெரிகிறது.
ம், தெரிகிறதா?
எல்லாம் அண்ணனுக்கு கூட்டம்லாம் சேருது. அண்ணன் தன் கட்சியில இருந்தா பெட்டரா இருக்கும்னு நினைச்சு திமுக நினைச்சாங்க. திமுக திட்டமிட்டு அண்ணனை அரெஸ்ட் பண்ணாங்க. அப்புறம் அண்ணன் திமுக போயிட்டாரு. அப்படியா?
அப்படியே நீங்க சொல்றீங்களா?
இருக்காதுன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
இல்ல, அதான் கேக்க.
நீங்க சொல்லுங்க, இருக்காதுன்னு நீங்க சொல்றீங்களா?
உங்க உங்களுக்கு யார் கங்கை அமரன் பேர் வச்சாங்க?
கங்கை அமரன் நானே எனக்கு வச்சுட்ட பேர். கங்கைங்கிற புஸ்தகம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வரலாற்று வரலாற்று
சூப்பர். அண்ணன் தம்பிங்களுக்கு புக்குன்னா ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு. உங்களுக்கு கங்கைன்ற புக்கு பிடிக்கும், அவருக்கு மோடின்ற புக்கு பிடிக்கும்.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா உங்களுக்கு.
ஏன் எங்களுக்கெல்லாம் நல்ல புக்கெல்லாம் பிடிக்கும்.
நீங்க நீங்க படிச்சது நல்ல புக்கு?
நல்ல புக்கு இல்லை, நான் அண்ணன் படிச்சதும் நல்ல புக்கு தான்.
அப்படியா?
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
எங்க குடும்பத்திலிருந்து நாங்கள் சொல்றதா இருந்தா விட்டு கொடுப்போமா நாங்கெல்லாம்?
அதானே, கெட்ட புக்கா இருந்தாலும் நல்ல தான் சொல்லி ஆகணும்.
ஏ
விட்டு கொடுக்க கூடாதுல்ல.
அது உறுதி உறுதி உறுதி. அது that is confirm confirm.
சொல்லல, கெட்ட புக்கே இருந்தாலும் நல்ல புக்குன்னு சொல்லுவோம், விட்டு கொடுக்க கூடாதுல்ல. நம்ம குடும்பம் ஒரு குடும்பம் ஆயிடுச்சே.
பிரியாணி போடுறீங்க, போட்டோன்னே தயிர் சாதம் பிரமாதமா இருக்குன்னு சொன்னா என்ன முட்டாள்னு நினைக்க மாட்டீங்க நீங்க?
அதுதான்.
என்னடா சொல்றான்?
பிரியாணி போடுறீங்க, போட்டோன்னே தயிர் சாதம் பிரமாதமா இருக்குன்னு சொன்னா என்ன முட்டாள்னு நினைக்க மாட்டீங்க?
வந்தவன் கூட சேர்ந்து ஜால்ரா அடிக்கிறியா? ஜால்ரா ராஸ்கல். நான் யாரு, என் பவர் என்னன்னு சொல்றான்.
தயிர் சாதம் சொன்னா கோவம் வரும்.
கோவம் வரும்,
கோவம் வந்து நம்மளை முட்டாள் நினைப்பாங்க இல்லையா? அதுதான் அண்ணங்கிற அம்பேத்கர் மோடி ஒன்னான்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் கோவம் வந்துச்சு. அது
கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அத ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்தை வச்சு பண்ணிடாங்க. ஆமா, நம்ம ரெண்டு பேருக்கு இதானே ஃபர்ஸ்ட் மீட்டிங்.
ஏய் மூணு
இது டீசென்ட்.
யாரு நான் யாரு? ஒரு பத்திரிக்கையாளர். நான் வருத்தப்படுறேன், வேதனைப்படுறேன். கங்கை அமரன் எவ்வளவு அழகான பாடலாம் பாடிக்கிறாரு, எவ்வளவு அழகான பாடலாம் எழுதிக்கிறாரு, இவர் பாடின பாட்டு எல்லாமே இளையராஜா இளையராஜா சொல்றாங்களே, ஏன் இவருக்கு உரிய மரியாதை கிடைக்கல?
யோ, என்ன உஸ்பேத்திரியா? அடப்பாவி, நீ என்ன உஸ்பேத்தினாலும் நான் யாரையும் அடிக்க மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு நிறைஞ்ச பௌர்ணமி.
மொத்த பேரும் புகழ் அண்ணனே வச்சுக்கிட்டாரு, தம்பிக்கு ஏன் தரலன்னு நான் வருத்தப்படுறேன்.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம்னு பார்த்தல நீ?
வந்து இந்த யூடியூப்காரங்களை கொஞ்சம் திட்டணும் சார். ஏன்னா வந்து என் பாட்டெல்லாம் போட்டு வெறும் இளையராஜா மியூசிக் மட்டும் தான் போடுவாங்களே தவிர எழுதியவர் கங்கை அமரன் ஒரு வார்த்தை சேர்க்கணும்ல.
சந்தோஷமா?
இப்ப நீ ஓனர் இல்லையா? ஓடடே, அவன் அப்படிதானே சொன்னான், பைபிள பொய் சொல்லிட்டான் போல இருக்கு.
பேரு புகழ் எல்லாமே இளையராஜா பக்கம். அதுவும் இளையராஜா வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருக்கிறாரு. இளையராஜா வாயை திறந்து இந்த பாட்டெல்லாம் என் தம்பி தம்பி எங்கேயாவது பேசியிருந்தாருன்னா ஒரு மூணு இடத்துல ஊருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த விஷயத்தை இளையராஜா செய்யல.
பாருங்க, இப்போ பாருங்க, அதிகமாக என்னோட பாடல் வந்துகிட்டு இருக்கு. அண்ணனோட மியூசிக்கில் வந்து என்னுடைய அதிகமான பாடல் வந்துட்டு இருக்கு.
பேரு இளையராஜா பேரு, போட்டுட்டு உங்க பாடல்
இளையராஜா பாடல்னு சொல்லி தான் பாடல்.
ஏண்டா அவன் என்னை பத்தி ஒண்ணுமே சொல்ல ஏன்டா பணத்தை போடுங்கண்ணே?
பணமா முக்கியம்.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
சரி, பதிமூணு வருஷம் சண்டை போட்டீங்க.
பதிமூணு வருஷம். அதுக்கப்புறம் நேரம் சேர்ந்த போது
அதுக்கு முன்னே ஒரே வீட்டில் தான் இருந்தீங்களா?
யார் சார் கல்யாணம் பண்ணிட்டு ஒரே
கல்யாணம் பண்ணி ஒரே வீட்டில் இருக்க முடியாது. நானும் என் ஒய்ஃப் ஒரே வீட்டில் தானே இருக்கோம்.
சத்தியமா சரி வரல, மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் சிரிச்சேன்.
சேத்துல காலை விட்டா சார், சேத்துல தாமரை தாமரை சேத்துல தானே இருக்கும்.
நிறைய போடுறான்டா.
அது அதுல போய் ஓட்டு கேட்டீங்களான்னு சொல்லி கேக்குறது பிஜேபி சேர்ந்துட்டேன் மனப்பூர்வமா சேர்ந்து.
இல்ல. பிஜேபி சேர்ந்துட்டீங்கன்னு சொல்லுவாங்க.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம்.
அதெல்லாம் உனக்கு ஒண்ணும் தெரியாது.
பிஜேபி ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவங்க கோயிலை கட்டுறாங்க, கோயிலை இடிக்கிறாங்க, அப்புறம் வந்துட்டு
பழைய பண்பாட்டை காப்பாற்றி கொண்டு வர்றாங்க.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
இல்லையே, நான் உங்களை பணக்காரனா இல்ல நினைச்சிட்டு இருக்கேன். பைத்தியம்.
பண்பாட்டை காப்பாத்துறாங்க, மற்ற மதங்களை விமர்சிக்கிறாங்க, தம் மதம் தான் பெருசுன்றாங்க. அதனால நீங்க பிஜேபி சேர்ந்து.
ஆமா, நம்ம மதம் தான் பெருசு.
ரோட்ல, பைக்ல, பஸ்ல, தியேட்டர்ல எங்க போனாலும் உங்க இம்சை தாங்க முடியலடா.
மற்ற மதத்தை அசிங்கமா பேசினாலும் பரவாயில்ல.
அசிங்கமா பேச மாட்டேன் சார்.
பேச மாட்டேன். நான் பல வீடியோ எடுத்து ப்ளே பண்ணி காமிச்சிருவேன்.
நான் பார்த்துருக்கேன், உங்க வீடியோ எல்லாம் பார்த்தேன்.
எத்தனை வீடியோ எடுத்துறீங்களா?
நிறைய இருக்கு, பார்த்துருக்கேன். நானும் பார்த்துருக்கேன்.
இடம் தெரியாம கைய வச்சுட்டேடா பகவதி.
கையெல்லாம் ஒண்ணு வைக்கல.
என்னத்த ஜோலி முடிஞ்சு போயிட்டு வா. வர்றதுக்குள்ள ஜாமான் சட்டெல்லாம் வேலை ஏத்தி வைக்கிறேன். நானும் ஊருக்கு போய் ரொம்ப நாளாகி போச்சு.
ஆனா ரொம்ப நாள் ஆச்சுல பிஜேபி ஆபீஸ் போயிட்டு நீங்க?
யார் சொன்னா அப்பப்போ.
போறீங்களா? அப்போ உங்கள்தான் ஆடியோ வீடியோ இருக்கும் போல இருக்குது.
நிறைய இருக்கு சார், நான் அனுப்புறேன். என்னுடைய ஆடியோ வீடியோல உங்களுக்கு அனுப்புறேன்.
சரி.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை புள்ளையா?
தேர்தல காலை விட்டீங்க.
சேத்துல எங்க காலை விட்டேன்?
தேர்தல காலை விட்டீங்கன்னு நீங்க சேத்துலயே நினைச்சுங்க, நான் தேர்தலுன்றேன். சரி, சேத்துல சரி, தேர்தல காலை விட்டீங்க.
வெவ்வரமான ஆள் நண்பர்களே, வெவ்வரம் புத்திர கூண்டவன். பேயிலமோ ஒண்ணுமே தெரியாத மாதிரி இந்த நடிப்பு நடிக்க செத்த பையில.
உயர்வா பார்க்கக்கூடியவர்கள் தான் இளையராஜாவும் கங்கை அமரன். தன்னுடைய சுய லாபத்திற்காகவோ இல்லை சுய எண்ணத்திற்காகவோ போயிட்டு அரசியல் என்ற ஒரு சேத்துல விழுந்துட்டீங்களே, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. போங்க.
என்ன பீலிங்கா? இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான் பீலிங்கி. போடா போடா.
நான் ரொம்ப ஃபீல் பண்ற ஒரு ரசிகனா. ஏங்க எப்படி இருந்தீங்க நீங்க, இப்படி ஆயிட்டீங்களே. அரசியல் சாக்கடை நமக்கு தேவையா? பேரும் புகழும் உங்களுக்கு இது மேல வேணுமா? உங்களுக்கு ஈடா யாரோ வர முடியுமா?
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
எம்எல்ஏ சீட்டு, எம்பி சீட்டு, அமைச்சர் சீட்டு, ஆயிரம் சீட்டு, இதெல்லாம் உங்களுக்கு ஈடே இல்லை.
இல்லை, எனக்கு ஒரு எம்பி சீட் வாங்கி கொடுங்க நான் ப்ளீஸ்.
இருங்க, இப்போதான் அண்ணன் கொடுத்துருக்கோம். அடுத்தது உங்களுக்கு.
அடுத்து
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
ஆண் என்ன பெண் என்ன நீ என்ன நான் என்ன எல்லாம் ஓர் இனந்தான். அட காடென்ன மேடென்ன நாடென்ன வீடென்ன எல்லாம் ஓர் நிலந்தான்.
வேற லெவல், நீங்க வேற லெவல்.
நீயும் பத்து மாசம் நானும் பத்து மாசம் மாறும் இந்த வேஷம். ஒண்ணுக்கொண்ணு ஆதரவு உள்ளத்தில் ஏன் பிரிவு.
ஆடியோவும் வீடியோவும் காட்சிகள் நமக்கு தேவையில்லை. இப்ப அண்ணாமலை ரசிப்பாரு இந்த பாட்டை.
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை, நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
அண்ணாமலை ரசிப்பாருங்க, பாடல் நல்ல பாடல் இல்லைங்க.
ஆடியோ இல்லை, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. என்ன ஆடியோ என்ன வீடியோ அதெல்லாம்
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
எப்போ விநாயகர் சதுர்த்தி வருதோ அப்போ அரசியல்வாதிங்க உள்ள போறாங்க. அப்போதான் பெரிய பதற்றமா இருக்கு. நேற்று வரைக்கும் ஒரே தெருவில் ஒன்றா இருந்தவங்கள இன்னைக்கு பிரிச்சு விநாயகர் சதுர்த்தி வருதுன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பதற்றத்தை உருவாக்குறாங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
பிஜேபி எங்க கொடுத்தாங்க?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பாஜகவும் பணம் இடத்துல பணம் பட்டுவாடா கொடுத்துருக்காங்க, பணம் கொடுத்துருக்காங்க, அண்ணாமலை கூட்டம் வருதுன்னு சொல்றீங்களே, அங்க பணம் கொடுத்து ஆட்கள் கூப்பிட்டுருக்காங்க.
செலவு கொடுத்துருப்பாங்க.
அதற்கான வீடியோ நானே ப்ளே பண்ணிக்கிறேன்.
நீ யாராத்த எவ்வளவு லஞ்சம் வாங்கினா என்னென்ன பண்ணுங்கிற பூரா வீடியோல படம் எடுத்தாச்சு. வர்ற பொங்கலுக்கு ரிலீஸ். ஆமா,
இங்க பாஜக அண்ணாமலைக்கு மட்டும் தான் கூட்டம் வருது, மற்ற தலைவர் இருந்தா கூட்டம் வரல. புரியுதுங்களா? அதுக்குன்னு ஒரு வார் ரூம் ஒன்று வச்சுக்கிறாங்க. அண்ணாமலைக்கு மட்டும் தான்.
அப்ப நான் மட்டும் நான் இழுச்சவாடா? ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது.
பாஜக அமர் பிரசாத் ரெட்டி நிறைய இடத்துல மிரட்டி மிரட்டி கோடிக்கணக்கில் பணம் வாங்குறாருன்னு சொல்லிட்டு நான் சொல்ல, பாஜக காரர் எங்கிட்ட நிகழ்ச்சியில் உட்காந்து சொல்லிக்கிறார்.
என்ன மச்சான் ரகசியமா இங்க வரைக்கும் கேக்குது.
இந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது என்கிட்ட அரசியல் பேச மாட்டேன்னு சொல்லி
நானும் சொல்லல.
என்ன தமாஷா பேசுறாரு மாதிரியா? அப்புறம்
நான் யாரு?
பாஜக.
ஜெனரலா கேட்கல, இந்த வீட்ல நான் யாருன்னு கேட்கிறேன்.
நீங்க பாஜக இல்ல, நான் ஒத்துக்க மாட்டேன். நீங்க பாஜக இல்ல, பாஜக இல்ல, பாஜக இல்ல. மனித நேயம் கொண்ட கங்கை அமரன். பாஜக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே ஒரு விபூதி வைக்கிறாங்க, ஒரு பொட்டு வைக்கிறாங்க, ஒரு கூட்டத்துல துடைக்கிறார்.
Allergy sir,
allergy.
ஐயோ, இந்த வியாதி வேற இருக்கா அம்மா?
கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு விரும்பி ஆசைப்பட்டு வாங்கினது பயணீர் தோட்டம். அந்த தோட்டத்தை சசிகலா வந்து ஆட்டை போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு வேதனைப்பட்டீங்க.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
சசிகலா வந்து அதிகப்படியான சொத்துக்கள் சேர்த்த வழக்கில் வந்த தீர்ப்புப்படி அந்த இடங்களை அவர்களுக்கே கொடுக்க தமிழக அரசு உத்தரவிடுகிறது போட்டாங்க. இப்போ அதுக்கு மூவ் பண்ணிட்டு இருக்கேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
நீங்க பிஜேபியில் இருக்கிறீங்களே, நம்ம இவர் மேல கோவத்தை காமிக்கலாம், இல்லை வெறுப்பை காமிக்கலாம், இல்லை தடுக்கலாம் அப்படிலாம் நினைக்காம சரி, ஏதோ தெரியாம போயிட்டு அந்த இடத்துல சேர்ந்தாரு, இருந்தாலும் அவர் நல்லது செய்யணும்னு நினைச்சார் பார்த்தீங்களா, இது பெரிய விஷயம்.
நினைக்கல.
ஸ்டாலின் சொல்றேன்.
ஏன்பா ஒன்னா அந்த வீடு கூட்டு போனான்னு சொன்னேன்ல, இப்ப பாத்தியா அரெஸ்ட் பண்ணி வேன்ல ஏத்தும் போது பெரிய மனுஷங்க சிரிக்கிற மாதிரி அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறான்.
ஒற்றுமையாய் வாழ்வதாலே உண்டு நன்மையே, வேற்றுமையை வளர்ப்பதினாலே நிதமும் தொல்லையே.
சரியான அடி டெல்லிக்கு.